வணக்கம் என் அன்பு உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அப்பன் முருகன் அருளால் அனைவரும் நலமாக இருக்கணும்னு அன்போடு வேண்டிக்கிறேன். சரி, இப்போ நான் வீடியோக்குள்ளே போயிடுறேன். பொதுவாக கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா தலைவாசல் கொல்லைவாசல்னு ரெண்டு வாசல் வச்ச வீடுகள் தான் கிராமம் ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் நாம் இப்போ ஓடிட்டுருக்கிற நகர வாழ்க்கையில் கிராமத்துலேருந்து கூட நிறைய பேர் நகரத்தில் வந்து சொந்தமாக வீடு கட்டி இருக்காங்க. ஆனால் அவங்களோட வீட்லேயும் கூட ரெண்டு வாசல் வச்சு கட்டியிருப்பாங்க. அதிகமான பேர் வாடகை வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வாசல் வச்ச வீட்டில் தான் அதிகமாக குடியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல் வீட்டில் வாசலுக்கு நேராக கிச்சன் இருக்கும். கிச்சனோட ஜன்னல் அமைப்பு பக்கத்துலேயே இருக்கும். அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கிராமத்தில் சாமி கும்பிடும் பொழுது விளக்கேற்றும் பொழுது கொல்லைப்புற வாசலை அடைச்சிட்டு தான் விளக்கேற்றுவாங்க. ஆனால் நாம் ஒரு வாசல் தான் வச்சுருக்கோம். வாசல் கதவை திறந்து நிலவாசலை அலங்கரித்து அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொல்லை வாசலை அடைச்சிட்டு அதுக்கப்புறம்தான் வாசல் கதவில் வாசல் நிலையில மஞ்சள் குங்குமம் தடவி அதுக்கப்புறம் தான் தன்னோட பூஜை ரூமை அலங்கரிப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் கொல்லைப்புறத்தை திறந்து வச்சுட்டு அங்கே யாருமே சாமி கும்பிட்றதில்ல. அதனால தான் அவங்களோட தெய்வம் அவங்களோட அருளை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஏற்றுக்குது. ஏன்னா அந்த காலத்திலேயே பழமொழி சொல்லுவாங்க, வாசலில் வர ஸ்ரீதேவி கொல்லை வழியால் போயிடுவா அப்படின்னு. கிராமப்புறங்களில் இன்னமும் அந்த பேச்சு வழக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாமே என் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது தான். இப்போ நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, கிழக்கு பார்த்த வாசலில் இருக்கிறவங்க ஒரு சில வீடுகளில் கிழக்கு பார்த்த வாசலுக்கு நேராக பூஜை அறை இருக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வடக்கு பார்த்த வாசலில் இருக்கிறவங்க வீட்டுக்கு நேராக கிச்சனில் ஜன்னல் நிறைய வீடுகளில் இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. அப்போது அந்த ஜன்னல் கூட நமக்கு கொல்லை வாசலாக தான் கணக்கெடுக்கப்படுது. அதனால் நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி கிச்சனில் இருக்கிற ஜன்னல் திறந்திருந்தா அதை அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நிலவாசலில் கோலம் போட்டு மஞ்சள் தடவி சந்தன குங்குமம் தடவி வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றுங்க. இதனால் நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.